மச்சான்,
ஆ
ஹாப்பி பர்த்டேடா.
டேய்,
உன் ஃபேவரட் பிராண்ட் தான்.
ஆ, என் மேல அவ்வளோ பாசமா?
இல்லை இல்லை, நைட்டு போகும்போது மறுபடியும் நாங்கள் வாங்கிப்போம். அது வரைக்கும் நீ வச்சுக்கோ.
ஆ அப்படியா? ஆ
ம்.
டேய் பேசுடா. இருடா இருடா.
ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ ஆ ம்
ஆ சொல்லுடி. இல்லை, இனிமேதான். ம் சரி, ஓட்டாத, நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன். ம் பாய். ம்
பர்த்டே எதுவும் இல்லையா?
அஜு, நான் ஆக்சுவலாக கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு போகணும்.
சரி.
நான் வண்டி கொண்டு வரல, என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணுறியா?
சரி வா.
சரி ஓகே, பார்க்கலாம், பாய்.
ம்
சரி கண்ணை மூடு, சொல்கிறேன்.
ஏன்? ம் என்னது இது?
கிஃப்ட்டு.
இதெல்லாம் ஒரு கிஃப்டா?
ம்
இல்லை இதுதான் கிஃப்டான்னு கேட்டேன்.
ம் சரி, செல்ஃபி எடுக்கலாம்.
ஆ இது வேறயா?
அது போடு.
இதா? ஆ ஆ.
ம்.